வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவில் கூட்டணி விவகாரம் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கு. அதோடைய முடிவுக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இங்கே monsoor Ali Khan த்ரிஷாவை பற்றி கொஞ்சம் தரைக்குறவாக பேசுனதுனால கோர்ட்டு அவருக்கு 1 லட்ச ரூபாய் அபராதம் போட்டுச்சு இல்லைங்களா, அது எந்த நிலைமையில இருக்கு, அவர் கட்டினாரா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தாருங்கள். திமுகவில் கூட்டணி விஷயம் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இழுபறியாக இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் பெரிய கட்சியான பாமக, தேமுதிக அவங்க கூடலாம் இல்லை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆன பிறகும் இவங்க யார் கூட இன்னும் இழுபறி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் அப்படின்ட்டு தான் அவங்களுக்குள்ள இருந்த ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி விஷயத்தை தான் இன்னும் எத்தனை தொகுதி ஒதுக்கீடு பண்றது அப்படிங்கிறதுல ரொம்ப இழுபறியா இழுத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுல ஒரு வழியா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தலா 2 தொகுதிகளை ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்க 2 பேருமே உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது அறிவிச்சிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் மதிமுக அவர்கள் 2 தொகுதி கேட்கறாங்க. அதாவது ஒன்று ராஜ்யசபா சீட்டும் கேட்கறாங்க, ஒன்று மக்களவை தொகுதியும் கேட்கறாங்க. ஆனா அந்த 2 தொகுதியிலுமே எங்களுடைய பம்பரம் சின்னத்துல மட்டும்தான் நாங்க போட்டிடுவோம் அப்படின்னு அதுல ரொம்ப திட்டவட்டமாகவும் இருக்கிறாங்க. இன்னும் சீட்டே கன்ஃபார்ம் ஆகல. ஆனா இவங்களுடைய திட்டவட்டம் ரொம்ப ஆழமா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க கொடுத்த பேட்டியில பாத்தீங்கன்னா, நாங்க கண்டிப்பா எங்களோட சின்னத்துல மட்டும்தான் நிற்போம் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க 2 தொகுதி 2 சீட்டு கேட்டிருக்கிறோம், அதுக்கும் அவங்க தரணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு இழுபறியா இருக்கும், இல்லை 2 தொகுதி அப்படிங்கிறது ஒரு தொகுதி ஆகுமா, இல்லை அவங்களுடைய உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு 2 தொகுதியும் வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா, இல்லை சரி உங்களுடைய விருப்பத்துக்கே நான் விடுறேன் அப்படின்னு சொல்லி stalin அவர்கள் இறங்கி வருவாரா அப்படிங்கிறத எல்லாத்தையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் காங்கிரஸோடைய கட்சியோடைய தலைவர் இப்ப பாத்தீங்க யாருன்னா செல்வ பெருந்தகை. அவரு ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, எங்களுக்கு 9 சீட்டுக்கும் கம்மியா கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நாங்க உங்க கூட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமாவே சொல்லியிருக்காரு. ஏன்னா இங்க காங்கிரஸோடைய வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா குறைஞ்சது ஒரு 5% கண்டிப்பா தமிழ்நாட்டுல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு சிங்கிள் டிஜிட்டல்ல கொடுத்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக வாங்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் சொல்லிட்டு வராங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்க அதிமுக பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு பக்கம் டாக் போயிட்டே இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க ஆல்ரெடி முன்னாடி அதிமுகவும் காங்கிரஸும் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, பண்ணாமலாம் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த பக்கம் இவங்க ரொம்ப டைட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க இந்த பக்கம் திரும்புறதுக்கு கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தனித்து போட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இவங்க தேர்தல் நெருங்குற நேரத்துல தான் தன்னுடைய இழுபறியை, அதாவது தனக்கு தேவையான தொகுதியை அப்படிதான் வாங்குவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் போக போக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இப்படி வரப்போற தொகுதி எல்லாத்துக்குமே சரி, வரப்போற கூட்டணி கட்சிகளுக்கு எல்லாத்துக்குமே சீட்டு கொடுத்துட்டா கடைசியா திமுக எத்தனை தொகுதியில தான் நிற்கும் அப்படிங்கிற அளவுக்கு கொஸ்டின் மார்க்கே உருவாக்கியிருக்கு. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இப்ப காங்கிரஸ் கட்சி சாரி கம்யூனிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு தொகுதி தலா கொடுத்துருக்குறாங்க, அதுல 4 போகுது. மதிமுக அவங்களுக்கு 2 கேட்கறாங்க, அதுல 2 போச்சுன்னா 6 போகுது. அதையும் தாண்டி ஆல்ரெடி வந்திருக்கிற திருமா அவர்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க இல்லையா, 3 தொகுதி வேணும்ட்டு. ஸோ அவங்களுக்கு கொடுத்தா அது ஒரு பக்கம் போகுது, 6 9 போயிருது. அதுக்கப்புறமேட்டுக்கு மறுபடியும் காங்கிரஸுக்கே 9 தொகுதி அப்படின்னு கொடுத்தா 18 தொகுதி இதுலயே காலியாயிருது. முஸ்லீம் லீக் கட்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்க போகும்போது இவங்களுடைய தொகுதி அப்படிங்கிறது பாதிக்கு பாதியாக குறையுது. 20 தொகுதியை மட்டும்தான் திமுக அவர்கள் போட்டிடுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விக்குறியை உண்டாக்கி இருக்குது. இவங்களுடைய சின்னத்துல என்னமோ போட்டியிடலாம், ஆனா கடைசியா யார் நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் தான் நிக்குது. அதனாலதான் சொல்றேன், இவங்களுடைய திமுக அப்படிங்கிறது இவங்களுடைய பலம் அப்படிங்கிறது இந்த கூட்டணியில மட்டும்தான் இருக்கு. அண்ணாமலை சொன்ன மாதிரி தான் இங்க திமுக தனித்து நின்று ஜெயிக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க இல்லையா, அது இதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாரோ அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே யோசிக்க தோணுதுங்க. இன்னும் சொல்ல போனா இங்க அதிமுக கூட போறதுக்கு தேமுதிகவும் சரி பாமகவும் சரி ரெடியா இருக்கிறாங்க. ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கேயும் தொகுதி பங்கீடு மட்டும்தான், அவங்க எவ்வளவு கேட்கறாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம போக போக லேட்டரா தெரிஞ்சுக்கலாம். இங்க பாஜகவில் பிரச்சனையே இல்லை. அவங்க வச்சிருக்கிற கூட்டணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். இப்போ போன GK Vasan அவர்களும் சரி, அது மட்டும் இல்லாமல் IJK கட்சியும் சரி, அது மட்டும் இல்லாமல் ஜான் பாண்டியன். ஸோ இவங்க தான் ரொம்ப சின்ன கட்சி அப்படிங்கிறப்ப அவங்களுக்குள்ளாரே ஒரு சமாதானம் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அவங்க எத்தனை தொகுதியில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி போயிட்டு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில தான் நாம் தமிழர் சீமான் அவர்கள் ஆல்ரெடி வேட்பாளரை இறக்கி அங்கங்க பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. நீங்கெல்லாம் கரன்சி கொடுத்தாதான் ஓட்டு, நான் களத்துல நின்னாதான் ஓட்டு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் களத்துல இறங்கி வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்க இன்னும் மக்களுக்காக இறங்கி எந்த ஒரு செயல்பாடும் இல்லாம நம்ம கையில காசு இருக்கு, அதனால நம்ம கடைசி நேரத்துல கூட இறங்கிக்கலாம், ஆனா அதுக்கு முன்னாடி நமக்கு தொகுதி வேணும், நமக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களோட ஆர்வம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு விஷயம் சொல்லுது.
ஏன்னா இங்க மக்களுக்காக இறங்கி கடைசி வரைக்கும் ஏன் கரன்சியை கொடுக்காம ஜெயிக்கிற கட்சி, அப்படி ஜெயிக்கிற கட்சியோ இல்லையோ, ஆனா போட்டியில தயாரா நிக்கிறது, போட்டி போடுறதுக்கு நான் நிக்கிறேன், நான் கரன்சியை கொடுக்காம நான் வரேன் அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு கட்சி எது அப்படின்னா இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறதுல நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு நான் அடிச்சே சொல்லலாம். ஏன்னா அவங்க இத்தனை வருடமும் காசு கொடுக்காம மட்டும்தான் தன்னுடைய எலெக்ஷனை எதிர்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால கூட இவங்களுடைய ஓட்டு விகிதம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்பயும் இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்ந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இங்க தம்பிகள் சில பேர் வெளியே போனாலும் சரி, இல்ல சோர்வு அடைஞ்சாலும் கூட இங்கே எலெக்ஷன் நேரம் அப்படின்னு வந்துட்டா பயங்கரமா, எலெக்ஷன் நேரம் மட்டும் இல்லை மற்ற சமயங்களும் கூட இருக்கிறாங்க. ஆனா எலெக்ஷன் நேரம் அப்படிங்கிறப்ப இன்னும் வீறு கொண்டு எழுந்து செயல்படுறாங்க அப்படின்னு நம்மள கண் கூட பார்க்கவே முடியுது. எல்லாரும் அவங்களுடைய மேடை பேச்சுல தெறிக்க விடுறாங்க, அனல் பறக்க பேசுறாங்க, ஆவேசமான பேச்சுக்களும், அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் சில கருத்து பூர்வமான இப்படிலாம் நடக்குது அப்படின்ட்டு நிறைய விஷயங்களும் அவங்க சொல்லிட்டு தான் வராங்க. அங்க கூடுற கூட்டத்தை எல்லாத்தையும் பார்த்தா பயங்கர கூட்டமா க்ரௌடா இருக்கு. ஆனா ஏன் ஓட்டு மட்டும் விழல அப்படிங்கிறது தான் இன்ன வரையும் ஒரு டவுட்டாவே இருக்கு. monsoor Ali Khan அவரு த்ரிஷாவை அவதூறா பேசின வழக்குக்காக நீதிமன்றம் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சது இல்லைங்களா? அதோடைய விளைவு அவர் மறுபடியும் அப்பீல் பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால இப்ப இன்னைக்கு அந்த ஒரு ரிலீஸ் ஆனது என்ன அப்படின்னா, அவருக்கு விதிக்கப்பட்ட அந்த 1 லட்சத்தையும் அவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்க, நீங்க கட்ட தேவையில்லை அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கிருச்சு. ஸோ இதனால monsoor Ali Khan ஹாப்பியா இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவரும் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்களா, அவரும் ஒரு ஸ்டேஜ்ல சொல்லியிருக்கிறாரு, நான் பிச்சை எடுத்தாவது கண்டிப்பா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் பேசினாலே சின்ன சின்னதாக கான்ட்ரவர்சி வரதான் செய்யும். இன்னும் பயங்கரமா பேசி எல்லாத்தையும் அங்கே சிரிக்கவும் செஞ்சிருக்கிறாரு. அதே சமயம் அவருடைய எண்ணங்களை அங்கே வெளிப்படுத்துறதுக்கும் செஞ்சிருக்கிறாரு. ஸோ இது எல்லா கூட்டணியும் எப்படி போய் முடிய போகுது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே எத்தனை முனை போட்டியை ஆரம்ப கட்ட காலத்துல திமுக காங்கிரஸ்ன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு திமுக அதிமுகன்னு வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு நாம் தமிழர் வந்தாங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு பாஜக வந்தாங்க அப்படின்னு இப்ப 4 முனை போட்டியா இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இங்க ஓட்டு விகிதம் ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்லயும் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலையும் ஒவ்வொரு மாதிரி வருது அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு என்ன பதில் சொல்ல போகுது இந்த மக்கள் அப்படிங்கிறத இன்னும் 2 மாசம் வெயிட் பண்ணாலே தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.